ஓம் நமோ நாராயணாய.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஆனி மாதத்தை பற்றி பார்க்கலாம். ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு சிறப்புகள் உண்டு. அதுபோல் தான் இந்த ஆனி மாதத்திற்கு இதற்கு ஏராளமான சிறப்புகள் உண்டு. ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு நட்சத்திரம் விசேஷம். இப்போ சித்திரை மாதம் என்றால் சித்திரை நட்சத்திரம் விசேஷம், வைகாசி மாதம் விசாகம். அதுபோல் ஆனி மாதம் வந்துவிட்டால் ஆனி மாதத்துக்கு கேட்டை நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், மூல நட்சத்திரம்லாம் ஒரு விசேஷமான நாட்கள். பொதுவாக இந்த ஆனி மாதம் பார்த்தோம்னா 32 நாள் இருக்கும். மற்ற நாட்கள், மற்ற மாதம் பார்த்தால் 30 நாட்கள் தான் இருக்கும், 31 நாட்கள் இருக்கும். அந்த ஆனி மாதம் மட்டும் 32 நாட்கள் இருக்கும். இந்த மாதத்தில் சூரியன் மிதுன ராசியில் பிரவேசம் செய்வார். மிதுன ராசி என்பது சற்று பெரிய ராசி. இந்த ராசியை கடந்து செல்ல சற்று காலம் அதிகமாகும் என்பதால் இந்த மாதத்திற்கு மட்டும் 32 நாட்கள் இருக்கும். மிதுன மாதம் என்று சொல்வார்கள், மிதுன ரவி என்று சொல்வார்கள். ஆக இந்த ஆனி மாதத்தை ஜேஷ்டா மாதம் கூட சொல்வார்கள். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு இந்த மாதத்துக்கு உண்டு. இது இந்த மாதத்தில் வரக்கூடிய இந்த கேட்டை நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், மூல நட்சத்திரம் இவையெல்லாம் தனி சிறப்பு வாய்ந்த நட்சத்திரம். அது பிறகு பார்த்தோமான இந்த மாதம், அதாவது இந்த மாதம் ஆனி மாதம். இந்த ஆனி மாதத்தில் ஏராளமான திருமணங்கள் கூட நடக்கும். ஒரு விசேஷமான ஒரு மாதம். அதன் பிறகு இந்த மாதத்திற்கு என்னென்ன விசேஷங்கள், அதாவது கேட்டை நட்சத்திரத்துக்கு என்ன சிறப்புகள் என்று பார்த்தோமானால், கேட்டை நட்சத்திரம் என்பது ஜேஷ்டா நட்சத்திரம் என்று பெயர். இது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு நட்சத்திரம். இந்த கேட்டை நட்சத்திரம் என்பது சில பேர் கேட்டையா என்று சொல்வார்கள். ஆனால் இந்த கேட்டை நட்சத்திரம் இந்த ஆனி மாதத்தில் வருகின்ற போது அனைத்து சிவாலயங்களும் சரி, அனைத்து மகாவிஷ்ணு ஆலயங்களும் சரி, முருகன் கோயில் சரி, எல்லா கோயில்களிலும் இந்த கேட்டை நட்சத்திரத்தில் அனைத்து தெய்வங்களுக்கு சிறப்பான அபிஷேகங்கள், சிறப்பான பூஜைகள், சிறப்பான வழிபாடுகள் எல்லாம் நடைபெறும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு இந்த கேட்டை நட்சத்திரத்துக்கு உண்டு. மற்ற நட்சத்திரங்களுக்கு அவ்வளோ கிடையாது. ஆனால் இந்த கேட்டை நட்சத்திரத்துக்கு மட்டும் அவ்வளோ சிறப்பு. இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய கேட்டை நட்சத்திரம் அவ்வளோ சிறப்பு வாய்ந்த ஒரு நட்சத்திரம். அன்றைய தினம் நாம் தெய்வத்திடம் வேண்டினால் நாம் என்ன நினைத்தோமோ அது நிச்சயமாக நடக்கும். அதன் பிறகு இந்த உத்திர நட்சத்திரத்தை எடுத்துக்கொண்டோமானால், உத்திர நட்சத்திர நாளில் அனைத்து சிவாலயங்களில் நடராஜமூர்த்தி இருக்கும்.
அந்த நடராஜமூர்த்திக்கு சிறப்பான அபிஷேகம் நடைபெறும். ஆனி மாதம் உத்திர நட்சத்திரத்தன்று அனைத்து சிவாலயங்களில் உள்ள நடராஜமூர்த்திக்கு விசேஷமான அபிஷேகங்கள் நடைபெறும். அது ஒன்று, அந்த தினத்துக்கு அந்த ஒரு சிறப்பு உண்டு. மேலும் இந்த ஆனி மாதம் என்பது உத்தராயண, அதாவது தை 1 முதல் ஆனி கடைசி 32 வரை உத்தராயண புண்ணிய காலம் என்று சொல்வார்கள். அதாவது சூரியன் வடக்கு திசை நோக்கி நகர்ந்து கொண்டு செல்கிற காலம் இது. இந்த மாதத்துடன் முடிவடைகிறது. அடுத்த ஆடி 1 முதல் தட்சிணாயனம் ஆரம்பமாகி ஆகிவிடும். அதாவது தெற்கு திசை நோக்கி பயணம். இந்த மாதம் வந்து உத்தராயணத்தில் வர கடைசி மாதமாகும். ஆனி மாதம் உத்தராயணத்து புண்ணிய காலத்தின் கடைசி மாதம். அது மட்டுமல்ல, கோடை தாக்கம் முடிந்து நல்ல ஒரு இதமான ஒரு காற்று வீசுகிற காலம் கூட இந்த ஆனி மாதம்தான். அதன் பிறகு மிக முக்கியமாக ஒன்று மூல நட்சத்திரம், மிக சிறப்பான ஒன்று. இந்த மூல நட்சத்திரம் வந்து ஆனி மாதத்தில் பௌர்ணமியை ஒட்டி வரும். ஒரு நாள் முன்ன பின்ன வரும். ஒரு நாள் பௌர்ணமி, ஒரு நாள் முந்தைய பௌர்ணமி என்று இந்த மூல நட்சத்திரம் வரும். அந்த மூல நட்சத்திரத்தன்று பிறக்கிற குழந்தைகள் அரசாளும் என்பார்கள். அதாவது ஆணி மூலம் அரசாளும் என்று ஒரு பழமொழியே உருவானது இதுதான், இந்த ஆணி மூலம் இந்த நட்சத்திரத்தன்று. அதிலே மருவிதான் ஆண் மூலம் அரசாளும் என்று சொல்லிவிட்டார்கள். ஆக அந்த அளவுக்கு சிறப்பெல்லாம் இந்த மாதத்திற்கு உண்டு. ஆனி மாதம் மிகவும் சிறப்பான ஒரு மாதம். மங்களானி பவந்து.